கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு சார்?
ஏற்கனவே ஏதோ சனி
ஆமா.
இது வந்து கடந்த அஞ்சாறு வருஷமாக போயிட்டு இருக்கு, என்ன நடக்கும்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு அடிப்படையாக ஒரு சக்தி உண்டு, ஒரு பலம் உண்டு. ஏன்னா இந்திரன் பிறந்த வீடு இல்லையா, ஒரு பலம் உண்டு.
ம்.
இன்னொரு ரகசியம் என்னன்னா, இந்த கும்பத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சனி தசையை கடந்து தான் போயா.
ம்.
அப்போ இவர்கள் இந்த ஏழரை சனிக்கு பயந்து பிரயோஜனம் இல்லை. ஒரு நல்ல வாத்தியாருக்கு பாடம் படிக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு உட்பட்டவர்கள் கும்பம். இப்போ இதுல ரெண்டாவது இடத்துல போய் சனி உட்கார்ற. இந்த ரெண்டாம் இடத்துல உட்காருவதனால மீண்டும் குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், காசு, பணம், சொத்து, சுகம், இதில் ஒரு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன அவர் அங்கிருந்துக்கிட்டு நான்காம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
இந்த நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கும்பத்தை பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இப்பொழுது கொஞ்சம் தன் தாயின் உடல்நிலைகளை கவனத்துல கொள்ளலாம். தடுமாற்றங்கள் வரும். ரொம்ப வயசானவங்க இருந்தால் மயக்கம், கீழே விழுந்துடுறது, கை காலில் அடிபடுறது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு சீரியஸான சில செய்திகள் இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவு. அதே போல தான் பெற்றெடுத்திருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தை விளையாட்டு விளையாடிட்டு இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் சொல்லி வைக்கணும், கீழே கீழே விழுந்துடக்கூடாது, இப்படிப்பட்டதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏனென்றால் அந்த நான்காம் இடம் என்பது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். இரண்டாம் இடம் தான் மயக்கம், தடுமாற்றம், தடுமாறுதெல்லாம். அப்போ இதே போல அந்த சனி பகவான் அங்கே இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த எட்டாம் இடத்தை பார்க்கிற போது ஏற்கனவே உங்களுக்கு பழைய போனதை தான் நான் இப்போ சொல்ல போறேன். கொஞ்சம் வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், குடல் வியாதி, வாயில புண்ணு வர்றது, இப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
ம்.
பொதுவாகவே கும்பத்தில் சதயத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே ஜீரண சக்தி குறைவு.
ம்.
நீங்க மற்றதையும் சேர்த்துக்கொண்டதில்லை. அப்போ இவங்க எல்லாருமே கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்துல கவனம் கொள்ளணும். குறிப்பாக நைட்டில் சாப்பிட்ற போதெல்லாம் அதை கொஞ்சம் நேச்சராக வயிற்று ஈஸியாக சாப்பிட்டுக்க வேண்டியது, இப்படி பாதுகாக்கணும். அதே போல் அது வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல இதுவும் செய்யலாம் அதுவும் செய்யலாம், அந்த அதை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆழக்கால் வச்சுக்கிருந்தா ஒரு காக்காயை பிடிக்க போய் நாலு பிடிக்கலான்ட்டு போனதுனால ஒன்று கூட கைக்கு கிடைக்கலங்கிற கதையாக போயிடக்கூடாது.
ம்.
அப்போ ஜீவனத்தில் பொருளாதாரத்தில் திட்டமிடுதலில் மிக கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். இது எல்லாத்துக்கும் மேலே பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார்.
ம்.
எந்த உழைச்சாலும் சரி பத்து ரூபாய் உணவை ஏமாற்றுவான். நூறுரூவா வர வேண்டிய இடத்துல தொண்ணூறுரூவா தான் கைக்கு வருது. போதும்ட்டு நிம்மதியை வீட்டுக்கு போங்க, இல்லை வரும்போது பத்து ரூபாய் யாருக்காவது கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை கற்றுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே குரு பகவான் கும்பத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் இடப்பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் அவர் கும்பத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த கும்பத்தை குரு பார்க்கறதுனால ஒரு பாதுகாப்பு இருக்கு.
இத்தனை விதமான நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல இந்த கும்பத்துக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்ப்பார். அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கின்றதுனால் எப்பேற்பட்ட செலவுகள் வந்தாலும் அதை சமாளித்துக் கொண்டிருக்க பொருளாதாரத்தை சமாளிச்சுக்குவார். இதே போல இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பதினோராம் இடத்தையும் பார்ப்பார்.
ஆ.
இந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால எங்கேயோ சுத்தி எப்படியாவது சமாளிச்சு குடும்பத்தை ஓட்டுறோம் அப்படிங்கிற நீதிகளும் வரும். இது இப்போ சொந்த தொழில் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பற்றாக்குறை தீர்க்கப்படும், கடினமான உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். ஆக எப்போதுமே ஒரு ஃபாலோ பண்ணிட்டே உழைப்பாங்க தெரியுமா? வண்டி ஓடுறாங்க போது ஒரு நிமிஷம் கூட ஓய்வு எடுக்க முடியாது. அந்த மாதிரி அந்த தொழிலை ஃபாலோ அப்லேயே கொண்டு போக வேண்டிய நெருக்கடிகள் ஏற்பட்டு அதை செஞ்சு முடிப்பாங்க. இப்படி இது ஒரு பக்கம் பார்க்குற போது இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள திடீரென்று சுப செலவுகள் வரும்.
ஆ.
ஒரு ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வரலாம், இல்லை ஒரு வீட்டில் ஒரு கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கலாம். ஏன்னா ரெண்டாம் பாவாதிபதி உச்சம் பெறுகிறார்.
ம்.
அப்போ ரெண்டாம் பாவாதிபதி உச்சம் பெறுவது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். அவர் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஒரு ராசிக்கு இரண்டு பன்னிரெண்டாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்க்கிற போது சுபகத்திரி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்பட்டோம். அப்ப வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அசுபமான விஷயங்களை வெட்டி வீசிட்டு புதிய செய்திகள், புதிய பரிணாம வளர்ச்சி மாற்றங்கள், சுபத்தன்மைகள் வந்துடும்.
ம்.
குழந்தைகள் செழிப்பாக இருப்பார். குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆகிய இப்படி பல ரூபங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட ஒப்பிட்டு பார்க்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு கொஞ்சம் ஈஸியாக போகுது. அதனால சந்தோஷப்படுது.
சோ ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டாலுமே போதும், சிறப்பாக கொண்டு போயிடலாம்.